தமிழன் சட்ட உரிமைகள் கழகம் ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக சட்ட தின விழாவை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜனாப் முகமது காதர்ஷா அவர்களையும், முன்னிலை வகித்து கொடுத்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் மக்தும் கான் அவர்களையும், இதற்கு முன்பு சிறப்புரையாற்றி அழகாக சிறப்புரையாற்றிய காலை அஞ்சல் அதிரடி செய்தி ஆசிரியர் ஜனாப் ஷேக் அக்கிம் சேட் மரைக்காயர் அத்தா அவர்களையும், மற்றும் இன்னும் சிறப்புரையாற்ற இருக்கின்ற ஜனாப் அப்துல் கலாம் அவர்களையும், என்னுடன் சிறப்பு அழைப்பாளராக வருகை தரவிருக்கின்ற ஏ. செல்வகுமார் அட்வொகேட் அவர்களையும், மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களையும் சான்றோர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்ட தின விழாவிற்கு என்னை அழைத்து சட்ட விழிப்புணர்வு சம்பந்தமாக பேச வாய்ப்பளித்த மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது காதர்ஷா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டம் என்பது அனைவருக்கும் நன்கு தெரிஞ்ச இன்னைக்கு காலகட்டத்தில் அனைத்து செல்லிட பேசியில் வருது. அனைத்து சட்டமும் இன்னைக்கு நம்ம கையில் வச்சுருக்கோம். எது தவறு எது சரி அப்படிங்கிறத நம்ம செல்லிடை பேசியே நமக்கு ரொம்ப தெரியப்படுத்துது. சட்டங்கிறது பெருசு இல்லை, நம்மளால் வகுத்து கொள்ளப்பட்டது தான் சட்டம். ஒரு செயலை செஞ்சால் தவறு, செய்யாமல் இருந்தால் தவறு, ஆக்ட் ஆர் ஒமிஷன், அதுதான் சட்டம். இந்த சட்டத்தை யார்? நம்ம டாக்டர் அம்பேத்கர் தான் வரைவு குழு தலைவராக இருந்து அதை அரசியலமைப்பு சட்டத்தை வந்து வகுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு கீழே பல நபர்கள் இருந்து வகுத்து கொடுத்தாங்க. அது எங்கெங்கே இருந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா, எந்தெந்த நாட்டில் இருந்து நம்ம நாட்டுக்கு தகுந்த ஒரு சட்டங்கள் இருக்கோ அதை ஃபுல்லாக அப்படியே வரைவு அது பண்ணி அதை வகுத்து இன்னைக்கு வந்து இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதுனால தான் நம்ம சட்ட தினமாக கொண்டாடுறோம். அது அனைவருக்கும் தெரிஞ்சது தான். இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம ஜனாப் அத்தா மாநில பொதுச் செயலாளர் அப்துல் கலாம் அவர்கள் உறுதுணையோட மாவட்ட பொதுச் செயலாளர் வந்து இந்த மாதிரி தமிழன் சட்ட உரிமை கழகம் அப்படின்னு சட்டத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒரு மெம்பர்களை இது பண்ணி ரொம்ப பாராட்டப்படக்கூடிய விஷயமா இருக்கிறது. இன்னைக்கு கூடியிருக்கிற கூட்டத்தை விட இனி வரும் காலங்களில் இதை விட பெருமளவில் கூட்டம் கூடி இந்த தமிழன் சட்ட உரிமைகள் கழகம் மென்மேலும் வளர எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டம் இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் போய் ஒரு காவல்துறையிட்ட பேசுனா அவங்களுக்கு சட்டங்கள் தெரிஞ்சிருக்கும், அதனால காவல்துறை பயப்படுவாங்க. அதனால அது மாதிரி அனைத்து இந்திய குடிமகன்களும் சட்டம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அப்படின்னா தான் நான் செய்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். அவங்க நம்மளுக்கு பயப்படுவாங்க. காவல்துறை நபர்கள் என்பது நம்மளுக்காக உருவாக்கப்பட்ட வேலை அமர்த்தப்பட்ட நபர். அவங்களுக்கு சம்பளம் எங்கேருந்து போகுது? நம்மளுடைய வரி பணத்திலிருந்து போகுது. இதற்கு முன்னால் சிறப்பு அழைப்பாளராக பேசின அதிரடி செய்திகள் நல்ல தெளிவாக சொன்னாங்க. காரணம் அவங்க இப்போ பேசினா ஏன் பயப்படுறாங்க? இனி அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சில குடிமக்கள் கிளம்பிட்டாங்க. நான் செஞ்சது தவறு தான். ஒரு சண்டைன்னு ஒரு பிரச்சனைன்னு ஏற்பட போகும்போது அதற்கு எதிர்வினை கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். கேஸிங் கவுண்டர்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா விட்டுட்டு போயிடாங்க. சரி, நம்ம அதை எதிர்கொண்டு போவோம், அவங்களுக்கு தெரியல, அறியாமல். அதுதான் அனைவரும் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சும்மா பெரிய குடும்பத்திலேருந்துலாம் வரல, நான் ஒரு அடிப்படை விவசாய குடும்பத்திலிருந்து படித்து இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய எனக்கு குரு ஆசானா இருக்கக்கூடிய புதுமான் வழக்கறிஞர் மூலமாக நான் என் தொழிலை கற்றுக்கிட்டு இன்னைக்கு பல இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நோட்டரி அட்வொகேட், சான்றுறுதி ஆணையாளர் அப்படின்னு கெஜெட் ஆஃபீஸர் ரேங்க்லையும் இன்சூரன்ஸு கம்பெனி, பேங்கு, ஃபினான்ஸு இதற்கெல்லாம் வழக்கறிஞராக இருந்து இன்னைக்கு நல்லா படிச்சுட்டு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி வழக்கறிஞராகவும் உங்களுடைய பிள்ளைமார்கள் நீதிபதிகளாகவும் ஆகணும். அதனால நீங்கள் எல்லாருமே என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு சட்டம் கற்றுக் கொடுக்க வேண்டும். சட்டம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது போன்று அமைப்புகளை சேர்ந்து இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்கு இப்போ பல மனித உரிமைகள் கழகங்கள் தனித்தனியாக இது பண்ணிட்டு வராங்க. அது ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சட்ட உரிமை கழக நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்த உண்மைக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.